பாருங்க, பீட்ரூட் வந்து இப்போ மிளகா கண்டுக்கு இடையிடையே இந்த வெங்காய கண்டு வெங்காயங்களும் நிறைய இருக்கு பாருங்க.
இது வரை போகும் இருவாள்.
ஆ ஆ ஆ வணக்க நண்பர்களே, நாங்கள் இப்போ நிற்கிற பகுதி பார்த்தீங்கன்னா புன்னால கட்டுவான். அதுவும் புன்னால கட்டுவான் இல்லை, வடக்கு புன்னால கட்டுவான். அந்த புன்னால கட்டுவான்ல ஒரு அழகான ஒரு தோட்டத்துல நிற்கிறோம். அந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா அழகான செம்மண்ணுகள் இருக்கு. ஸோ அந்த இடத்தை தான் அன்னைக்கு சுற்றி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இதால நடக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அந்த கொஞ்சம் களி ஒரு இதால வாய்க்காலான இதுல தண்ணி ஓடுறது, அதால கொஞ்சம் கடினமா இருக்கு. காலில் அந்த சேறுகள் ஒட்டு பார்க்கறதுக்கு பச்சை பசேலன்னு இருக்கு பாருங்க. அப்படியே பயிற்சிகள் ஃபுல்லா. இதுக்குள்ள எங்க தண்ணி இறைக்கிறேன்னு சொன்னா அந்த கிணறு ஒன்று இருக்குது இல்லை, இந்த கிணத்துல இருந்து தான் தண்ணி இறைக்கிறவ. அந்த கிணத்தை நான் உங்களுக்கு கிட்ட கொண்டே காட்டுறேன் பாருங்க. இந்த மோட்டர்லாம் தண்ணி இறைக்கணும். இந்த இதுல இருக்கிற கிணறு மூலம்தான் இன்னொரு அதாவது நீர் பம்பியை பயன்படுத்தி இருக்கிற எல்லா தோட்டத்துக்கும் தண்ணி பாய்ச்சினோம். அதுல ஒரு ஐயா நிற்கிறார். அந்த ஐயாட்ட போய் என்ன மாதிரி என்று கேட்கலாம் வாங்க. இங்க பாத்தீங்க ஒரு அழகான தென்னை மரம் இருக்கு. ஆஹ் அதே மாதிரி அங்க பின்னுக்கு கொஞ்சம் தென்னை மரங்களும் ஆஹ் கமுக மரம் இருக்குது. ஆஹ் அங்கால பாத்தீங்கன்னா புகையில தோட்டம் இருக்கு அங்கால. அதே மாதிரி இங்கால நல்ல செம்மண். ஆஹ் அந்த ஐயா பாத்தி கட்டி கொண்டு இருக்கிறார். அவர்கிட்ட போய் இப்ப நாங்கள் கேட்க போறோம் வாங்க. பாத்தீங்கன்னா மிக கூடிய தூரம், அதாவது அங்க இருந்து ஆரம்பிச்சு பாத்தி அப்படியே நீளமா போகுது வேற அங்க பாத்து.
உங்களோட பேர்?
தெரியும்.
தெய்வேந்திரம். எவ்வளோ வேலை ஏறீங்க இங்கே? இங்கே தானே சொந்த இடம்?
எங்க
எவ்விடம் சொந்த இடம்?
வடக்கு முன்னாகட்டும்
வடக்கு புண்ணால கட்டுவேன். ஆ, இது என்ன இப்போ போட போறீங்க இந்த நிலத்தில்?
போய் கன்னட போகும்.
போயில கண்டு. போயில கண்டுல லாபங்கள் வருமா?
முந்நூறு நானூறு ஒரு கண்டு.
ஒரு கண்டு முந்நூறு நானூறுரூவா. ஆஹா, விற்கிறதானே.
ம்
ஒரு கண்டு எவ்வளோ கிலோ வரும் கிட்டத்தட்ட காஞ்சா?
அஞ்சு கிலோ
ஆ, நீங்கள் சம்பளத்துக்காக விற்கிறீங்க.
நாங்கள் சம்பளம்
ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பளம் வரும் உங்களுக்கு?
ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் ரூபா. கஷ்டமான வேலை தானே என்ன?
ம் நான் தூங்குறோம்.
ஆ, எத்தனை மணிக்கு வந்து எத்தனை மணி வேலை முடிஞ்சு போவீங்க?
அஞ்சு மணி விடுவோம்.
ஆ, அஞ்சு மணிக்கு விடுவீங்க.
மிஷின் புள்ளியாண்டா ரெண்டு நாள் செல்லு.
ஆ, சிம்பிள் என்ன?
எங்களை தான் நட்டான்.
இது எத்தனை ஏக்கர் வரும்?
இது ரெண்டாயிரம் கண்டு எட்டு பேர் பேர்.
எட்டு பிறப்பு ரெண்டாயிரம் கண்டு நடலாம் என்ன? எட்டு பிறப்புல. அப்போ அந்த முன்னுக்கு அங்கால நிற்கிறது கண்டுகள் என்ன? அங்கே அதில் அந்த கண்டு அதில் நிற்கிற கண்டுகள் உருளைக்கிழங்கு என்ன?
அது உருளைக்கிழங்கு
அதே என்ன எவ்வளோ காலம் செல்லும் உருளைக்கிழங்கு? போயில வளர்ந்து வாரண்டா எவ்வளோ காலம் செல்லும் ஐயா?
மூணு மாதம்.
மூன்று மாதம் கிட்டத்தட்ட என்ன? மூன்று மாதத்தில் போயில எடுத்துடலாம்
ம் எல்லாம் மூன்று மாதம் தான்.
முழுக்க என்ன?
வெங்காயம் தான் குறைவு.
குறைவு.
இதுவும் குறைவு. உருளைக்கிழங்கு இது ரெண்டு மாதத்தை பிண்டிக்கு
அப்போ உங்களுக்கு இப்போ எவ்வளோ இத்தனை வயசு?
ஏன் கம்பத்துகள்
ஐம்பத்தேழு வயசு. அப்போ உங்களுக்கு வேலை இப்போ கஷ்டமா இல்லையோ ஐயா? ஐம்பத்தேழு வயசுல வேலை செய்கிறீங்க, கஷ்டம்லாம் செய்கிறீங்களா என்ன? தான்
இவ்வளோ ஃபுல்லாக பாத்தி கட்டேன் இல்லை லைட்டாக போகுது. இவ்வளோ பாத்தி கட்டேன்
மூணு மாதம் தான் சரி.
மூன்று மணி தெரிஞ்சில்லும். இது கேட்கல விதை போட்டிருக்கோம் இல்லை
இதுக்கு கண்ட நடுற கோயில கண்டு.
எந்த நட போறீங்க?
ஓ
போயில கண்டு எங்கே எடுக்கிறது?
பொலி வண்டி.
முருகண்டிலேருந்து பொலிகண்டிலேருந்து கொண்டு வர்றது.
ம்
ஒரு கண்டு என்ன விலை மேல் வாங்கிக்க கிட்டத்தட்ட?
அது இந்த முறை கண்டு மேலே
ஆ
இதுக்கு முந்தி கண்டா இது வரை போகும் இருவாள்.
ஆ ஆ ஆ
இந்த முறை இந்த நடுவே குறைவு.
நடு குறை வேணே.
ம்
இஞ்சால பக்கங்களும் இந்த போயில வியாபாரம் கூட என்ன? போயில கண்டு நடுறது லாபம் நல்லா வருது போல என்ன கொஞ்சம் ஓரளவு.
ஓ கோயில கண்டுலாம் இங்கே உழைக்கிறாங்க.
ஆ, கிட்டத்தட்ட எவ்வளோ உழைப்பாங்க இங்கே போயில கண்டு ராஜு?
அது அஞ்சு லட்சம் பத்து லட்சம் மண்டு விற்பாங்க.
அஞ்சு லட்சம் ஆயிரம் கண்டு என்ன?
ஆயிரம் கண்
தண்ணி இந்த சிவத்த மண்ணுக்களால் ஓடுறது பார்க்க ஆசையாக இருக்கு என்ன? நல்லா இருக்கு.
இப்போ வந்தீங்க இல்லை முதல்ல வந்துட்டு இப்போ வந்தீங்க இல்லை முதல்ல வந்துட்டு
இப்போ
நீங்கள் தனியாக தானே இங்கே வேலை இருந்தீங்க இல்லாட்டி மெட்டாக்கள்
இது ரேக்கா கேட்டா பரவாயில்ல.
ஆ
கண்ட நட வாங்கி இறக்கி விடுவோம்.
இதுல பாத்தீங்கன்னா நிறைய உருளைக்கிழங்கு கண்டுகள் எல்லாம் நிறைய இருக்குது. உருளைக்கிழங்கு அந்த வேர்ல எல்லாம் வந்து உருளைக்கிழங்கு வாரது. பாத்தீங்கன்னா ஃபுல்லா உருளைக்கிழங்கு கண்டுகள் நிக்குது. அந்த சிவத்த மண்ணுக்கு உருளைக்கிழங்குகள் அப்படியே பார்க்க ஒரு வித்தியாசமா இருக்கு. புல்லுகள் எல்லாம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் கிளீன் பண்ணி தான் வச்சுக்கணும் இருக்குல்ல. இதை விட என்ன சொல்றாருண்டா, இங்க போயில கண்டால நிறைய லாபம் பெறுதுண்டா. அதாவது லட்சக்கணக்கில் உழைக்கிறது இந்த போயில வியாபாரம் தான் இந்த புன்னாலக்கட்டுவன் பகுதிகளில் நிறைய நடக்குது. ஏனெண்டா நிறைய வருமானம் ஈட்டி தரக்கூடிய ஒரு பயிற்சி செய்க. ரெண்டாலும் இங்கால பகுதிகளில் கொஞ்சம் உருளைக்கிழங்கும் விதைச்சிருக்கணும். கிட்டத்தட்ட மூன்று கால ப மூன்று மாதம் தான் இந்த பயிர்கள் இதான். மற்றது அந்த ஐயா ஒரு ஆள் அங்கே வேலை செஞ்சோம் நிற்கிறேன். எனக்கு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பீட்ரூட் கண்டுகள் இருக்கு. நான் உங்களுக்கு ஒரு கிட்ட ஒருக்கா காட்டுறேன். கிட்டத்தட்ட அப்படியே நீளத்துக்கு பாருங்க, கண்ணு கட்டின தூரம் தூரம் வரையும் அப்படியே நீளத்துக்கு வந்து ஃபுல்லா பீட்ரூட் கண்டுகள்லாம் இருக்குது. இந்த கண்டுகளை இருக்கா கிட்ட காட்டுறேன். பார்த்தீங்களா இப்ப பீட்ரூட் புடுங்குற நிலைமைக்கு வந்துட்டு போலடாக்கு. பாருங்க, பீட்ரூட் வந்து இப்ப அப்படியே தெரியுது வெளியில கிழங்கு. நல்ல நல்ல பெரிய கிழங்குகள் பார்க்கவே ஆசையா இருக்கு அப்படியே. இப்ப நாங்கள் வரம்பால நடந்து போய் கொண்டிருக்கிறோம். தூர வந்து அந்த புகையில கண்டுகள் கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி கிட்ட போய் பார்ப்போம். புகையில கண்டுகள் இப்படி வளர்ந்துருக்கண்டு வேறுங்க கிட்ட நல்லா.
பெரிய இலையா எல்லாம் பெரிய இலை. அதாவது வாழையை கொஞ்சம் வளர்ந்தா வாழையை பிடிச்சிடும். அதாவது சாப்பாடு போட்டு சாப்பிடலாம்.
இது ஃபுல்லாவே புகையில கண்டுகளான் இருக்கு. வேறங்க எப்படி வளர்ந்துருக்கண்டு. அந்த கீழால அந்த தண்டு கொஞ்சம் வளைஞ்சு அப்படியே வளர்ந்துருக்கு மேலே மட்டும்.
இதுக்கு அந்த பக்கம் இருக்கிறது பீட்ரூட் கண்டு, இது புகையில கண்டுகள். அங்கால ஒரு பழைய வீடு ஒன்றும் இருக்குது. சில கண்டுகள் கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்கு, சில கண்டுகள் கொஞ்சம் சின்னனா இருக்குது. அங்கால இன்னும் கொஞ்சம் காணிகள் இருக்குது, அதையும் பார்ப்போம் என்னென்ன கண்டுகள் இருக்குண்டு. இங்கால பார்த்தீங்கன்னா மிளகா கண்டு இருக்குது, அதோட வந்து வெங்காயம் போட்டிருக்கிறோம். மிளகா கண்டு பார்த்தீங்கன்னா காய்ச்சி இருக்குது பாருங்க, காய்கள் எல்லாம் இருக்குது மிளகா கண்டுல. பூக்கள் காய்கள் நிறைய இருக்குது. மிளகா கண்டுக்கு இடையிடையே இந்த வெங்காய கண்டு வெங்காயங்களும் நிறைய இருக்குது பாருங்க. வெங்காயம் அதை தொட்டு தொட்டு பார்க்காதவா.
இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. மறக்காம இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கு முதல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.